இந்த மாதிரி முழங்கால் உயரத்தில் தண்ணி தேங்கி இருக்கிற பல இடங்களில் நீங்கள் இந்த பூச்செடியை பார்த்துருக்க முடியும். அழகாக பூத்திருக்கும். இது என்னென்னா இலையெல்லாம் அப்படி தண்ணியோடையே இருக்கும். இதுலேருந்து ஒரு சின்ன தண்டு மாதிரி இப்படி மேலே வந்து இப்படி ஒரு பூ பூத்திருக்கும். பார்க்கவே அழகாக இருக்கும். இது இந்த நிலம் முழுக்க அப்படி பூத்துருந்துச்சுன்னா பார்க்க சூப்பராக இருக்கும். இதை சாப்பிட்லாம். இதை எங்கள் ஊரில் குட்டி கிழங்குன்னு சொல்லுவோம். எப்படின்னா உங்களுக்காக இதை ஒன்று பிடுங்கி காட்டுறேன். இதெல்லாம் அதோட விதை. பூ பூ அதுக்கப்புறம் விதை வைக்கும். இந்த விதை தான் எங்கே பார்த்தாலும் பரவி திரும்ப திரும்ப இங்கே முளைக்கிறது. இதை கொஞ்சம் அடியில் இப்படி கையை உள்ளே விட்டு மண்ணோடு இப்படி எடுக்கணும். எடுத்துட்டு அந்த தண்ணியிலே இப்படி அலசுனா இதோ இருக்கு பாருங்க, இது ஒரு கிழங்கு. இதோ இருக்கு பாருங்க, இதுதான் அந்த கிழங்கு. இது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால குட்டி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது செடி அறுபது செடியை நம்ம பிடுங்கினா தான் ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு போதும் அப்படின்ற அளவுக்கு நமக்கு கிழங்கே கிடைக்கும். இதை கொண்டு போய் அப்படியே கொஞ்சோண்டு உப்பு போட்டு அவிச்சு சாதாரணமாக கிழங்கு சமைக்கிற மாதிரி தான் சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஏதோ நிறையா உடம்புக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் இதை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஊரில் இந்த கிழங்குக்கு என்ன பேருன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் குட்டி கிழங்கு. சாப்பிட்டது இல்லைன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். திரும்ப அப்படியே நட்டு வச்சுருவோம், கண்டிப்பாக பொழைச்சிக்கும்.